சங்க இலக்கியத்தில் சேர சோழ பாண்டியர்களுக்கு அடுத்தபடியாக சங்க புலவர்கள் அதிகமாக பாடினது அதியமானை பற்றி மட்டும்தான். அசோகருடைய கல்வெட்டில் சேர சோழ பாண்டியர்களுக்கு பிறகு சத்தியபுத்திரர் அப்படின்னு குறிக்கப்பட்ட அதியமான் வம்சம் மூவேந்தர்களுக்கு நிகரான தொன்மை வாய்ந்த ஒரு வம்சம். கடைச்சங்க வள்ளல்களில் கொடைத்தன்மையை தாண்டி வீரத்துக்கும் முதன்மையாக நிற்பவன் அதியமான் நெடுமானஞ்சி மட்டுமே. தமிழகத்துக்கு கரும்பை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர்கள் அதியமான் வம்சத்தைச் சேர்ந்தவர்கள். உலக அளவில் முதல் தரமான இரும்பு உபயோகத்தை அறிந்திருந்தவர்கள் அதியமான் வம்சத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே. சங்க இலக்கியத்தில் மழவர் பெருமகன் என்று போற்றப்படும் அதியமான் சேரர்களின் கிளைக்குடியைச் சேர்ந்தவன். கடைச்சங்க வள்ளல்களில் ஒருவனான ஓரியை கொன்ற காரணத்திற்காக காரியின் மீது போர் தொடுத்து கோவலூர் நகரை தீக்கிரையாக்கியவன் அதியமான். அதியமான் அப்படின்னு சொன்னாலே ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்த கதையை தான் பேசிகிட்டு இருக்காங்க. thagadur யாத்திரைங்கிற ஒரு சங்க இலக்கிய நூல் அதியமானோட வீரத்துக்கு மிகப்பெரிய சாட்சியாக இருக்கிறது தமிழகமே மறந்து போயிடுச்சு. இன்றைக்கி நம்ம தொலைக்காட்சியில் நேரலை நிகழ்ச்சி நடத்துகிறது தான் பார்த்துட்ருக்கோம். ஆனால் சங்க இலக்கிய காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய போர் அதியமானுக்கும் பெருஞ்சேரல் இரும்பொறைக்கும் நடந்த போரை புலவர்கள் நேரடியாக பார்த்து நேரடி வர்ணனை செய்கிற மாதிரி பாடல்களாக பாடி வச்ச ஒரு சங்க இலக்கியம்தான் thagadur யாத்திரை. இந்த thagadur யாத்திரையை முழுமையாக படித்தாதான் அதியமான் எவ்வளவு பெரிய மாவீரன் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிய வரும். உலகெங்கும் வாழும் tamil நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். one to one history சார்பில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது தமிழகத்தில் மிகச்சிறந்த கடைச்சங்க வள்ளல்கள் ஏழு பேரில் வீரத்துக்கும் கொடைத்தன்மைக்கும் ரொம்ப முதன்மையானவன் அப்படின்னு கருதப்படக்கூடிய அதியமானை தான் பார்க்க போகிறோம். இந்த அதியமான் அப்படின்னு சொன்னாலே என்ன பண்ணுறாங்க, ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த ஒரு கதையை தான் நம்ம பெருசாக பேசிகிட்டு இருக்கோமே தவிர thagadur யாத்திரைங்கிற ஒரு நூலில் வந்து அவரை பற்றி அவரோட வீரத்தை பற்றி எவ்வளவு சிறப்பாக எழுதியிருக்குங்கிறத இது வரைக்கும் தமிழகமே பல பேர் தெரிஞ்சிக்காத இருக்கிறது தான் ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு சப்ஜெக்டாக இருக்குது. இந்த அதியமானை பற்றி பல்வேறு சிறப்பு பெருமைகள் நம்ம பெருசாக பேச வேண்டி இருந்தாலும் முதன் முதல்ல அவங்க யார் என்ன அப்படிங்கிறது தான் முதன் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த சங்க இலக்கியத்தில் பார்த்திங்கன்னா சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் இந்த மூவேந்தர்களை பற்றி தான் புலவர்கள் அதிகமாக பாடியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மூவேந்தர்களுக்கு அடுத்தபடியாக சங்க புலவர்கள் அதிகமாக பாட்டு பாடின ஒரு ஆள் யாருன்னா இந்த அதியமானை பற்றி தான் அதிகமாக பாடியிருக்காங்க. இது அதியமானுக்கு கிடைத்த மிகப்பெரிய சிறப்பு.
அடுத்தது இந்திய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போதே அசோகருடைய கல்வெட்டுலேருந்து தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அசோகருடைய கல்வெட்டில் சேர சோழ பாண்டியர்களை பற்றி ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக சத்தியபுத்திரர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குறிச்சிருப்பாங்க. அந்த சத்தியபுத்திரர் வம்சம்தான் அதியமானுடைய முக்கியமான வம்சம். இது வந்து முதல்ல, அதாவது அதியமான் வம்சத்தினர் எந்த அளவுக்கு தமிழகத்தில் தொன்மையானவர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டு முக்கியமான பாயிண்ட் போதும். இன்றைக்கி நம்ம dharmapuri அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த dharmapuriக்கு வந்து சங்ககால பெயர் வந்து thagadur. இந்த தகடூருங்கிறது ஒரு நாடாகவும் இருந்திருக்கு, அந்த நாட்டுக்கு தலைநகராகவும் thagadur தான் இருந்திருக்கு. அந்த thagadur தான் இன்றைய dharmapuri. இந்த dharmapuriயை தலைநகராக கொண்டு தமிழகத்தில் அப்படின்னு பார்க்கும்போது சேலத்தோட பெரும்பான்மையான பகுதி, நாமக்கல்லை ஒட்டின சில பகுதி, அதுக்கப்புறம் dharmapuri கிருஷ்ணகிரி மாவட்டங்கள், அதுக்கப்புறம் இந்த சித்தூர் நெல்லூர் மாவட்டங்களோட சில பகுதி, ஆந்திராவோட இந்த கர்நாடக மாநிலத்தில் உள்ள கோலார் இந்த மாதிரி சில மாவட்டங்களோட பகுதி, இப்படி ஒரு பெரிய பரப்பை ஆண்டுகிட்டு இருந்தவர் தான் அதியமான். அதியமான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதியமான் வம்சத்தினர் அவர்கள் பேர் எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு பின்னால் அந்த அதியமான் அப்படிங்கிற ஒரு பட்டம் வர்றதுனால அதை அதியன் வம்சம், அதியமான் வம்சம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதியமான் வம்சம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து சேரர்களோட கிளை குடிகள். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வேளிர்கள், ஃபஸ்ட்டு வந்து கிராம தலைவர்கள் அப்படி வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு மலைப்பகுதியிலேருந்து இந்த வேளிர்கள் அப்படின்னு வருவாங்கல்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வேளிர்கள்லேருந்து அடுத்தது வந்து பேரரசர்கள், அரசர்கள், பேரரசர்கள் இப்படியெல்லாம் உருவாகுறாங்க. அப்போ சேரர்களோட கிளைக்குடியை சேர்ந்தவர்கள் தான் அதியமான் வம்சத்தினர் அப்படின்னும். இந்த ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பேரரசர்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த பங்காளிகளில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கும்போது ஒரு மன்னர் இறந்துட்டார்னா அதுக்கப்புறம் யார் அடுத்து அரியணை ஏறுறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைகளில் வந்து ஒருத்தவங்க யாராவது வெற்றி பெறுவாங்க, இன்னொரு குழு வந்து தோல்வி அடைஞ்சிரும்ல. அப்படி தோல்வி அடைந்த ஒரு குழு வந்து தனியாக வந்து இந்த thagadur பகுதியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் வந்து அதியமானுடைய வம்சம் அப்படிங்கிறது வந்து பொதுவான குறிப்பு. அடுத்தது இந்த அதியமான் வம்சத்துக்கும் சேரர்களோட கிளைக்குடிங்கிறதுனால இவங்களுடைய அரச சின்னங்கள் அத்தனையும் பார்த்திங்கன்னா சேரனுக்குரிய பனம்பூ சின்னத்தை தான் அதியமான் வம்சத்தை சேர்ந்த மன்னர்களும் தொடர்ந்து வந்து அதை பயன்படுத்திக்கிட்டே வந்திருக்காங்க. இந்த அதியமான் வம்சத்தில் பார்த்திங்கன்னா அதியமான் நெடுமிடல் அஞ்சி அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கக்கூடிய அதியமான் நெடுமான் அஞ்சியோட தந்தை. இந்த அதியமானுடைய முன்னோர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்துக்கு வந்து கரும்பு அப்படிங்கிற ஒரு சாகுபடியை அறிமுகப்படுத்தினவங்க. இதை நம்ம சொல்லலை, சங்கப்புலவர் ஔவையாரே தன்னுடைய பாடல்களில் பாடியிருக்காங்க. அதியமான் வம்சத்தினர் தான் வந்து கரும்பை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தணுங்கிறோம்ல. அந்த இரும்போட பயன்பாட்டை வந்து உலகம் முழுக்க அதிகமாக பயன்படுத்தினவங்க, அதை முழுமையாக பயன்படுத்தினவங்க அப்படின்னு பார்க்கும்போது அதியமான் வம்சத்தினர் தான். அதியமானுடைய வாளும் அந்த மழவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களோட வலிமையும் எவ்வளவு வலிமையாக இருந்தது அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த இடத்துல சத்தியபுத்திரர்களை பற்றி சொல்கிறாங்கல்ல.
இப்போ நம்ம இரும்பு உலை சேலம் ஸ்டீல் பிளான்ட்லாம் சொல்லிகிட்டு இருப்போம்ல, அந்த குதிரை மலை அதை ஒட்டிய இடங்களில் தான் உலகத்திலேயே மிக உயர்ந்த இரும்பு தாதுகள்லாம் கிடைச்சிருக்கு. இந்த இரும்பு தாதுக்களை வந்து முழுமையாக பயன்படுத்தி வலிமையான ஆயுதங்கள் செய்வதற்கும் அந்த இரும்பு தாதுக்களை வந்து ஏற்றுமதி செய்வதற்கும் அன்றைய வந்து பார்த்திங்கன்னா அதியமான் வம்சத்தினர் வந்து மிகப்பெரிய வலிமையாக திகழ்ந்திருக்காங்க. இரும்போட உபயோகத்தையும் பயன்பாட்டையும் முழுமையாக அறிந்தவர்கள் வந்து அவர்கள் அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாதுங்கிறது பல்வேறு வரலாற்று குறிப்புகள் வந்து நமக்கு தெரிவிக்குது. இதுவும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு பக்கம் கரும்பு அறிமுகப்படுத்தினாங்கன்னா கரும்பு போல் அந்த இனிமையான வள்ளல் தன்மை அவங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் இரும்பு போன்ற வலிமையான உறுதியான எதிர்ப்பு திறனும் வீரமும் அந்த அதியமான் வம்சத்தினர் இருந்திருக்குங்கிறத நம்ம சங்க இலக்கிய பாடல்களும் thagadur யாத்திரையும் தொடர்ந்து பறைசாற்றிக்கிட்டே இருக்குங்கிறத நம்ம மறக்க முடியாது. எல்லா வள்ளல்களுக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். ஆனால் அந்த அதியமானுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சிறப்பு வந்து மற்ற வள்ளல்களை விடலாம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற எல்லாருமே கொடைத்தன்மையிலும் சிறந்து விளங்கியிருப்பாங்க, வீரத்திலையும் சிறந்து விளங்கியிருப்பாங்க. ஆனால் அந்த வீரர்கள் பங்கேற்ற போர் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த போர் நிகழ்ச்சியை வந்து குறிப்பிட்டு பாடுற அளவுக்கு யாரும் பெரிய அளவுக்கு மிகப்பெரிய போர்களை சந்திச்சிருக்காங்களா அப்படிங்கிறது நம்மளால் தெளிவாக சொல்ல முடியாது. ஆனால் அதியமானை பொறுத்தவரை எவ்வளவு மிகப்பெரிய போரை சந்தித்திருக்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கொங்கு நாடு அப்படின்னு சொல்கிறோம். இந்த கொங்கு நாடு அப்படிங்கிறது வந்து நீங்கள் மேற்கு மாவட்டங்கள் ஃபுல்லாக கொங்கு நாடுன்னு எடுத்துக்கக்கூடாது. மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் ஒன்றை ஒன்று சந்திக்கிற இடத்துக்கு பேர் தான் வந்து கொங்குன்னு பேர். கொங்குன்னா தேன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, பூந்தாது அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. அப்போ நீலகிரி மலையை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நாலைந்து மாவட்டங்களுக்கு வந்து கொங்கு பகுதி அப்படின்னு பேர். இன்றைய நீலகிரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், இப்படி இதை சுற்றி பார்த்திங்கன்னா கொங்கு பகுதி. இது பார்த்திங்கன்னா நாமக்கல், சேலம் அப்படின்னு வரும்போது அது மழை கொங்கம்னு வருது. அப்போ மழை நாடுன்னு ஒரு சங்க இலக்கியத்தில் ஒரு நாடு இருந்திருக்கு. இதை பற்றி நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். இந்த மழை நாட்டிலேருந்து உருவான தலைவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மழவர் பெருமகன் அப்படின்னு போற்றப்படுறாங்க. அப்படி அந்த மழவர் பெருமகன் அப்படின்னு போற்றப்படுற முக்கியமான மன்னர்களில் ஒரு மன்னர் வந்து அதியமான், இன்னொரு மன்னன் வந்து வல்வில் ஓரி. வல்வில் ஓரியை பற்றியும் நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல நம்ம அதியமானை பார்க்க போகிறோம். இந்த அதியமான் யார், இந்த அதியமான் வாழ்ந்த காலகட்டத்தில் தமிழக அந்த மற்ற ஆட்சி நிலவரங்கள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம உள்ளாரையே கூற முடியும். இந்த கொங்கு பகுதி அப்படிங்கிறது வந்து சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, இந்த மாதிரி இந்த ஃபுல்லாக சின்ன சின்ன நாடுகள் மாதிரி ஒரே ஒரு மன்னருடைய ஆட்சிக்கு கட்டுப்பட்ட பகுதியாக கிடையாது. இந்த கொங்கு நாடு அப்படி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு இந்த கனிம வளங்கள், கனிம செல்வங்கள், இந்த நவமணிகள்லாம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அங்கே வந்து சிறு சிறு மன்னர்கள் சிறு சிறு பகுதியை ஆட்சி பெற்றதுனால இந்த சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள்ங்கிற மூவேந்தர்களும் அந்த பகுதியை வந்து ஆதிக்கம் செலுத்தி போர் தொடுத்து போர் தொடுத்து ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு பகுதியை தங்களோட நாட்டோட இணைச்சிக்கிறதுக்காக அவங்க முக்கியமாக பங்கு வகித்து கொண்டிருந்த காலம்தான் இந்த அதியமான் வம்சத்தினர் வாழ்ந்த காலம் அப்படின்னு எடுக்கலாம். அப்போ பார்த்திங்கன்னா சோழர்களை விட, பாண்டியர்களை விட வலிமையான யானை படையும் வீரர்கள் படையும் கொண்டு திகழ்ந்தவர்கள் தான் இந்த சேரர்கள். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தம்போது, இந்த சோழர்களை விட பாண்டியர்களை விட கொங்கு நாட்டோட பெரும் பகுதியை வென்று தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்து நிற்கிறாங்க. அதில் ஏற்கனவே பார்த்தோம், புறையன் குடி அப்படின்னு ஒன்று வரும், இன்னொன்று வந்து குட்டுவன் வம்சம்னு வரும். இந்த புறையன் வம்சம்தான் வந்து கொங்கு பகுதிக்கு உட்பட்ட தமிழக பகுதியை ஆண்ட சேரர் வம்சம். அவங்களுடைய இன்னொரு வம்சம் வந்து குட்டுவன் வம்சம். அது வந்து கேரளா, இப்போ இருக்கக்கூடிய கேரளா அந்த பகுதியெல்லாம் ஆண்டக்கூடிய அந்த சேரர் வம்சம். அப்படி இருக்கும்போது இந்த சேரர்களோட வலிமை வந்து கொங்கு நாட்டில் முழு கட்டுப்பாட்டில் இருக்குது. அடுத்தது இன்னும் ஒரு சில பகுதிகள் தான் இருக்குது. அப்போ சோழர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் வந்து போர் தொடுத்துட்டு வந்து இந்த கொங்கு நாட்டு பகுதிகளை தன்னோட நாட்டோட இணைச்சிக்கிறதுக்காக படை வலிமையை பெருக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியர்கள் பாண்டியர்கள் வந்து அவங்களும் தன்னுடைய நாட்டு எல்லையை வலுவாக்கிக்கிறதுக்காக இந்த கொங்கு பகுதிகளை வென்று தன்னுடைய ஆட்சியில் கட்டுப்படுத்தி அவங்களும் சேர்த்துக்கொள்ள நினைச்சிட்டு இருக்கிற காலகட்டத்தில் அதியமான் அப்படிங்கிறவர் வந்து இந்த thagadur நாட்டை ஆட்சி செய்துட்டு இருக்காரு. அதியமானுடைய உறவினன் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் அவனுக்கு நெருக்கமான நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய வல்வில் ஓரி, கொல்லிமலை கோமான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த கடைச்சங்க வள்ளல்களில் அவர் ஒரு வள்ளல். அவர் தான் வந்து கொல்லிமலை அதை சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி செய்துக்கிட்டு இருக்காரு. அவரும் அதியமானும் நெருக்கமான நண்பர்கள். அப்போது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாண்டியர்களுக்கு ஆதரவாகவோ சோழர்களுக்கு ஆதரவாகவோ இந்த அதியமான் வம்சமும் கொல்லிமலையை ஆண்டு இருக்கக்கூடிய ஓரியும் ஈடுபட்டுட்டாங்கன்னா அது சேரர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை உருவாக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இந்த காலகட்டத்தில் கோவலூர் நாடுன்னு சொல்லுவோம்ல, அங்கே ஒரு வள்ளல் வசிக்கிறார். அவர் பேர் தான் வந்து வள்ளல் காரி. அவன் ஒரு குறுநில மன்னன். அவனும் வந்து பார்த்திங்கன்னா அதியமான் மாதிரி வல்வில் ஓரி மாதிரி அவனும் ஒரு மிகப்பெரிய வள்ளல். அவனையும் புலவர்கள் நிறைய பாடியிருக்காங்க. அப்போ எப்போ போர்கள் நடந்தால் கூட இந்த மூவேந்தர்களோட இந்த காரி எந்த பக்கம் சேர்றானோ அவர்களுக்கு தான் வெற்றி அதிகமாக கிடைக்குங்கிறது எழுதப்படாத விதியாக இருக்குது. அதனால் அந்த குறுநில மன்னன் காரியை வந்து எந்த மன்னர்களும் பகச்சிக்கல. இந்த காலகட்டத்தில் சோழர்களுக்கோ பாண்டியர்களுக்கோ அந்த அதியமானும் வல்வில் ஓரியும் ஆதரவு தெரிவித்தா கொங்கு நாட்டில் சோழர்களும் பாண்டியர்களும் வந்து ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால சேரர்களோட ஆதிக்கம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு பயமும் அச்சுறுத்தலும் சேரர்களுக்கு ஏற்படுறது. இது நிச்சயமாக இந்த அச்சுறுத்தல் வந்து நியாயமான ஒரு கோபம்தான், நியாயமான ஒரு அச்சம்தான். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, முன்கூட்டியே எச்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அதியமான் வந்து எவ்வளவு பெரிய வீரன் அப்படின்னு பார்க்கும்போது அதியமானை பற்றி ஔவையார் எந்த அளவுக்கு பாடியிருக்காரு. அதியமான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வள்ளலாகவும் திகழறான், மிகப்பெரிய வீரனாகவும் திகழறான். அவன் மேலே பற்றி உலகம் முழுக்க அந்த புலவர்கள் பூரா tamil கூறும் நல்லுலகு பூரா பாடுறாங்க, பெரும்புலவர் ஔவையாரும் பாடுறாங்க. அதனால் அதியமான் மேலே மற்ற எல்லாருக்குமே வந்து ஒரு அச்சம் வருது. இன்னொரு பக்கம் அவனுடைய புகழ் தமிழகம் முழுக்க பரவுது.
அந்த நேரம் பார்த்து என்ன சொல்கிறாங்க, இந்த thagadur நாட்டை சுற்றி உள்ள ஒரு அண்டை நாடுகள், சிறு சிறு நாடுகள், ஏழு நாடுகள் ஒன்று சேர்ந்து அதியமானுடைய thagadur நாடு மேலே படையெடுத்து வராங்க. அப்படி படையெடுத்து வரும்போது அதியமான் எவ்வளோ பெரிய வலிமையானவன் பாருங்கள். உடனே என்ன பண்ணுறான், தன்னோட படைகளை திரட்டிக்கிட்டு thagadur நாட்டு உள்ளார என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாலேயே அங்கேயே வெளியிலேயே வச்சு அந்த ஏழு மன்னர்களையும் வெற்றி கொண்டு அவங்களோட அரச சின்னங்களையும் பறிச்சுக்கிட்டு அவங்கள விரட்டி அடித்து அந்த ஏழு நாட்டையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றான். இந்த ஏழு மன்னர்களுடைய பெயர் என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு பெருசாக தெரியலன்னா கூட இந்த ஏழு மன்னர்களை வென்று வெற்றி கொண்டவன், அவங்களுடைய அரச சின்னங்களையெல்லாம் பறித்து கொண்டவன் அதியமான் அப்படிங்கிறத ஔவையாருடைய பாடல்கள்லேருந்து நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. இது அதியமானோட வலிமை, போர் வலிமை, அவனோட படை வலிமையை குறிக்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். இதே போல் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா, சேரர்கள் ஒரு வேளை வந்து அதியமான் மேலே படையெடுத்து வந்தால் அவங்க வந்து ஓரியை வெற்றி கொண்டுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வர முடியும். ஓரிங்கிறது ஒரு சிறு பகுதியை நாட்டை ஆட்சி செய்தாலும் அவனுடைய வில்வித்தைங்கிறது உலக புகழ் பெற்ற வில்வித்தை. அதனால் என்ன பண்ணுறாங்க, அதியமான் மேலே போர் தொடுத்து போகிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வல்வில் ஓரியை வெற்றி கொண்டுட்டோம்னா அதியமானை வெற்றி பெறுவதற்கு எளிமையாக இருக்கும்னு சொல்லிட்டு சேரன் வந்து ஒரு திட்டம் போடுறான். பெருஞ்சேரல் இரும்பொறைங்கிறவன் அப்போ சேர மன்னன். இது வந்து அவன் ஒரு சின்ன நாட்டை போய் எப்படி நேரடியாக சண்டை எடுத்து போகிறது, ஏதாவது ஒரு நியாயமான காரணம் வேணும்ல. அதனால் இதை பற்றி யோசிக்கும்போது திருக்கோவலூரை ஆண்ட காரி இருக்கான அவங்களும் இவனும் உட்கார்ந்து பேசும்போது, சரி இந்த வல்வில் ஓரியை வெற்றி பண்ணி அவங்கள ஜெயிச்சு அந்த நாட்டை வந்து இணைக்கிறது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரி வந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு திடீர்னு என்ன பண்ணால் வல்வில் ஓரியோட கொல்லிமலை நாட்டில் போர் தொடுத்து போகிறான். இந்த கொல்லிமலை நாடுங்கிறது வந்து ஒரு சின்ன நாடு தான். அதிகபட்சம் அந்த கொல்லிமலை அதை சுற்றியுள்ள பகுதிகள் தான். அந்த வீரர்கள் எல்லாமே இளம் வீரர்கள் தான். இருந்தாலும் அவங்களுடைய வில் ஆற்றலும் அந்த மண்டியிடாத வீரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வல்வில் ஓரி படைகள் வந்து தொடர்ந்து அந்த கோவலூர் படைகளோட மோதி சண்டை நடக்குது. அது என்ன ஒரு சின்ன நாடு தானே, சின்ன படை தானே, அதை போய் எளிமையாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி போகிற அந்த கோவலூர் படைகள், திருக்கோவலூர் படைகள் கொஞ்சம் பின்வாங்குற சூழ்நிலையை உருவாகுது. உடனே என்ன பண்ணுறாங்க, மீண்டும் ஒரு பெரும் படையை திரட்டிக்கிட்டு அந்த மன்னன் காரியே நேரடியாக போய் தலையிட்டு மீண்ட சண்டையை போட்டு என்ன பண்ணுறான், அந்த நாட்டை வெற்றி கொள்றதோடு மட்டும் இல்லாமல் வல்வில் ஓரியையும் கொன்னுடுறான். இதுதான் இந்த கொன்னதோடு மட்டும் இல்லாமல் கொல்லிமலை நாட்டை அந்த கொல்லி கூற்றத்தை சேரனுக்கும் கொடுத்துட்றான். இதை வந்து பார்த்திங்கன்னா அதியமானுடைய நெருக்கமான நண்பன் இவன் மேலே வந்து ஒரு காரண காரியம் இல்லாமலே வந்து சேரன் படையெடுக்கிறான், அதுக்கு வந்து காரியை பயன்படுத்திக்கிறானே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கோபம் வந்து இந்த அதியமானுக்கு வருது. வந்த பிறகு என்ன பண்ணுறான், நேராக தன்னுடைய படைகளை திரட்டிக்கிட்டு நேராக படையெடுத்துட்டு போகிறான். சாதாரண படையில் மிகப்பெரிய படை. ஏற்கனவே நம்ம கோவலூர் காரியை பற்றி சொல்லியிருக்கோம். கோவலூர் காரி எந்த மன்னன் பக்கம் சேர்றானோ அங்கே தான் வெற்றி உறுதிங்கிற ஒரு சூழ்நிலையில் அதியமான் நேராக அவனோட சண்டை எடுத்துகிட்டு போய் இந்த பெரும் படைகள் ரெண்டு படைகளுக்கும் கடுமையான மோதல் நடக்குது. அதாவது ஃபைட்னா அந்த ஈக்குவல் ஃபைட்டுங்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு கடுமையான சண்டை நடக்குது. இந்த கடுமையான சண்டையில் இவன் அந்த ஆக்ரோஷத்தோட சண்டை போடுறதுனால ஒரு கட்டத்தில் காரியால் அதியமான் அதியமான் படைகளை எதிர்கொள்ள முடியாமல் அந்த படைகள் பின்வாங்கி தப்பிச்சு ஓடிடுறாங்க. உடனே என்ன பண்ணுறான், அந்த கோபம் தாங்க முடியாமல் அந்த வல்வில் ஒரையை கொன்னுட்டியேங்கிற அந்த கோபத்தில் என்ன பண்ணுறான், அந்த கோவலூர் நகரையே தீ வச்சு எரிச்சிட்டு அந்த அப்பவும் அந்த வேகம் அடங்காமல் அதுக்கப்புறம் வந்து அந்த நாட்டுக்கு திரும்ப போகிறான். மிகப்பெரிய அளவுக்கு அவமானத்தை சந்தித்தவன் சேரர்களை போய் திரும்ப காரி சந்திக்கிறான். இதுதான் ஒரு தருணம், அதியமான் மேலே படையெடுத்து போகிறதுக்கு இதுதான் ஒரு நல்ல வாய்ப்புங்கிற முடிவில் பெருஞ்சேரல் இரும்பொறை வந்துடுறாரு. இந்த பெருஞ்சேரல் இரும்பொறை வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, சண்டையும் நேரடியாக போயிட முடியாதுல்ல, அதுக்கு ஒரு தர்மம் வேணும், ஏதாவது ஒரு காரணத்தை உருவாக்கணும்ல. அதனால் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து எங்களுடைய கட்டுப்பட்டு எங்களுக்கு கட்டுப்பட்ட ஒரு நாடாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த சேரர்கள் வந்து அவங்களுக்கு ஓலை அனுப்புகிறாங்க அதியமானுக்கு. அவன் சாதாரண கட்டுப்படுற ஆளாக என்ன, அதை உடனே பார்த்துட்டு என்ன சொல்கிறான், அதெல்லாம் கட்டுப்பட முடியாது, நான் தனியாட்சி தான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பதிலுக்கு ஓலையிடுறான். அப்படின்னா உங்கள் மேலே போர் தொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேரர்கள்ட்டேருந்து திரும்ப ஓலை வருது. நீங்கள் போர் தொடுத்து வருவதற்கு தயாராக இருந்தால் நானும் தயாருன்னு சொல்லிட்டு அதியமான் தரப்புலேருந்து ஓலை போகுது. இது ஒரு பக்கம் நடந்திருக்கிறப்பவே இந்த புலவர்கள்லாம் இருக்காங்கல்ல, இப்போ என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேருக்குள்ளே சண்டை நடந்ததுன்னா ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதை ஊதி ஊட்டி பெருசாக்கி தானே காலி பண்ணுவோம். அப்போல்லாம் புலவர்கள் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, பல புலவர்கள் அரிசில் கிழார் இந்த மாதிரி நிறைய புலவர்கள் வராங்க. இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க கூடாதுங்கிறதுனால, ஏன்னா இந்த பக்கம் அதியமான் மேலே புலவர்களுக்கு ரொம்ப அன்பு அதிகம், அவனோட வள்ளல் தன்மை, அவனுடைய வீரம். இன்னொரு பக்கம் சேர மன்னர்கள் எவ்வளவு சிறப்பு பெற்றவர்கள், அவங்களோட கதையை வந்து அது தனியாக இன்னொரு சப்ஜெக்டில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி உறவு உள்ளவங்க. பெருஞ்சேரல் இரும்பொறை கொஞ்சம் மூத்தவன், அதியமான் அவனை விட சின்னவன் தானே. அதனால் ரெண்டு பேருக்கும் போய் என்ன பண்ணாங்க, இந்த புலவர்கள்லாம் சேர்ந்து சமாதானம் பண்ணுறாங்க. எப்படி சமாதானம் பண்ணுறாங்கன்னா, சரி சேரன் வந்து உங்கள் அண்ணன் தானே, அவனோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டா என்ன, இதுக்காக ஒரு சண்டை போட்டு எல்லாரும் அழியணுமா அப்படின்னு அவங்ககிட்ட போய் சொல்கிறாங்க. அது எப்படி போர்னு வந்ததுக்கப்புறம் அண்ணன் தம்பி எப்படி பார்க்க முடியும்னு அவன் சொல்கிறான். சரி அப்படி என்ன, ஒரு அண்ணன்னா நான் தம்பி தானே, நான் ஒரு ஆள் தனியாட்சி பண்ணிட்டு போகணும் அப்படின்னு அவன் விட்டு கொடுத்துட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி அதியமான் சொல்கிறான். இதே போல் அங்கே போய் சொல்லும்போது அவரும் அதான் சொல்கிறாரு, போர் அரசாட்சின்னு வரும்போது தனிப்பட்டவர்களுக்கு நம்ம இடம் கொடுக்க முடியாது, அதனால் இது போர் தான் ஒரு தீர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறாங்க. அப்போ சொல்கிறாங்க, சேரர்கள் வந்து நீங்கள் மிகப்பெரிய போர்லாம் தடுத்து நிறைய வெற்றி பெற்று பேரரசாக இருக்கீங்க, ஆனால் அதியமானோட நீங்கள் மோதும்போது அவனோட வீரர்களை பற்றிலாம் உங்களுக்கு சாதாரணமாக தெரியாது, மிகப்பெரிய அளவுக்கு சேதாரத்தை சந்திக்கிற சூழ்நிலை வரும், ஒருவேளை அதியமானே வெற்றி பெறக்கூடிய சூழலும் வந்தாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் மீறி போர் ஆரம்பமாகுது. மிகப்பெரிய படைகள் ஒன்று சேர்ந்து அந்த thagadur நாட்டை வந்து மிகப்பெரிய அளவுக்கு முற்றுகையிடுறாங்க. அதாவது அதியமானோட படை வீரர்களில் ஒரு பத்தாயிரம் பேர் இருந்தால் சேரர்களோட படை வீரர்களில் ஒரு லட்சம் பேர் அப்படி வந்து முற்றுகையிடுறாங்க.
இந்த நகரையெல்லாம் சுற்றி முற்றுகையிட்ட பிறகு பார்த்திங்கன்னா யாருமே எந்த மக்களுமே எதிர்ப்பு தெரிவிக்கலை. அப்படின்னா அதிகமான அவனோட வீரர்களும் பயந்து ஓடிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி முதல்ல நினைக்கிறாங்க. இப்போ போர் தொடுத்த போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல போருக்கு அந்த ஊருக்கு அவுட்டரில் ஒரு பாசறை அமைச்சு தங்குவாங்க. அதுதான் அந்த பாடி அமைச்சு தங்குறது அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி பாடி அமைச்சு தங்கின பிறகு ஊரில் எந்த எதிர்ப்புங்காகல, மக்கள் பாட்டுக்கு எப்போதும் போத்துட்ருக்காங்க, எந்த வீரர்களும் நம்மளை எதிர்த்து தடுத்து நிறுத்தலையே அப்படின்னு சொல்லிட்டா அப்புறம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தகவல் கிடைக்குது, கோட்டைக்குள்ளார பதுங்கி இருக்காங்க, அந்த கோட்டையை தாக்குதல் செய்யும்போது அவங்க எதிர் தாக்குதல் தடுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. அந்த காலத்து போர்களில் வந்து ஆணிரை கவர்தலுங்கிறது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். ஏன்னா முல்லை நிலம் தானே பெரிய அந்த இடங்கள்லாம். அப்போ முல்லை நிலத்தில் ஆணிரைகளை தானே மிகப்பெரிய செல்வங்களாக கவர்றதுனால இந்த ஆணிரை கவர்வதற்கான முதல்ல ஒரு போர் நடக்குது. இந்த ஆணிரை கவர்தல் வந்து thagadur நாட்டு ஆணிரைகள்லாம் பாதுகாப்பாக எதிரிகள் கவர்ந்துடாத மாதிரி ஒரு இடத்துல பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. முதல் வேலையை என்ன பண்ணுறாங்க, அந்த சேரர்களோட படையை சேர்ந்த மிகப்பெரிய வீரர்கள்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு அந்த இடத்த கண்டுபிடிச்சி உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த ஆணிரைகள்லாம் அங்கே இருந்த காவலுக்கு இருந்த அத்தனை வீரர்களையும் கொண்டுட்டு அந்த ஆணிரைகளை கடத்திட்டு போயிடுறாங்க. இது அப்படி அந்த செய்தி கொஞ்சம் கொஞ்சமாக தகடூரில் பரவுன பிறகு வீரர்கள்லாம் ஒன்று சேர்றதுக்கு முன்னாடி அந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு என்ன பண்ணாங்க, ஆயுதங்களெல்லாம் எடுத்துகிட்டு போய் இந்த ஆணிரைகளை அவன் கவர்ந்துட்டு போகாத முடியாத அளவுக்கு அவன் குறிப்பிட்ட தூரம் கடந்து போய் நடு வழியிலேயே வழிமறித்து அந்த வீரர்கள், சேரனுடைய வீரர்கள் அத்தனை பேரையும் கொண்டுட்டு திரும்பவும் அந்த கால்நடைகளை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டாந்து சேர்க்குறாங்க. அதாவது ஆணிரைகளை வந்து கவர்ந்துட்டு போகிறது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம் இல்லை. கவர்ந்துட்டு போகிற ஆணிரைகளை எதிர்த்து மீட்டு கொண்டு வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு, அது ஒரு சவாலான விஷயம், உயிரை பணைய வச்சு செய்கிற விஷயங்கள். அப்படி இறந்தவர்களுக்கு தான் நடுகல் வழிபாடுங்கிறது இன்னும் அந்த பகுதியில் பெருசாக இருந்துகிட்டு இருக்கிறது. அப்படி வந்து அதில் முதல்ல ஒரு சேரனுடைய படைகளுக்கு முதல் தோல்வி ஆணிரைகளை கவர்தலில் முதல் தோல்வி நடக்குது. ஆணிரை கவர்தலில் மிகப்பெரிய தோல்வி நடந்தோன்னா அது சேரனுக்கு முதல் அவமானமாக தான் கருறான். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு குறுநில மன்னனுக்கு சவால் விட்டுட்டோம், நம்ம பேரரசுக்கு வந்து அசிங்கமாயிடக்கூடாதுன்றனால அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது கோட்டையை தான் முற்றுகையிட்டாகணும். அப்போ கோட்டையை முற்றுகையிட்டால் மட்டும்தான் அவர்களோட போர் தொடுக்க முடியும், கைப்பற்ற முடியும். அப்போ கோட்டையை முற்றுகையிடணும்னா என்ன பண்ணுறதுன்னா, முதல்ல கோட்டைங்கிறது மூணு பாகமாக இருக்குது. முதல்ல வந்து கோட்டையை சுற்றி மிகப்பெரிய காவல் காடுகள் இருக்குது. அந்த காவல் காடுகளை தாண்டி உள்ளார போகணும். காவல் காடுகளை தாண்டி உள்ளார போகணுன்னா மிகப்பெரிய அகழிகள் இருக்குது. அந்த அகழியை கடந்து உள்ளார போகணும். மூணாவதாக தான் கோட்டைக்குள்ளார போக முடியும். இந்த மூணு விஷயங்களுக்காக தான் இந்த thagadur யாத்திரைங்கிற சங்க இலக்கியத்தில் நடக்கிற ஒரு ஒரு பாடல்களும் நமக்கு கிடைச்சிருக்கிறதே மொத்தம் நாற்பத்தி நாலு பாட்டம் நாற்பத்தி மூணு பாட்டாக தான் இருக்குது. முழுமையாக கிடைச்சிருந்தா எப்படி இருக்குமோ தவிர அதை படிக்கும்போதே உடம்பெல்லாம் மெய்சில் இருக்கிற அளவுக்கு அந்த வீர நிகழ்ச்சிகளை எழுதியிருக்காங்க. அதனால தான் எனக்கு தெரிஞ்சு tamil இலக்கியத்தில் படிக்கும்போது உண்மையிலேயே வீரத்தை பற்றி பேசும்போது அதியமானுக்கு தான் முதலிடத்தை கொடுக்கணும். வீரம் விளைந்த பூமின்னா dharmapuri யை தான் சொல்லணும்னு எனக்கே தோணுச்சு. அதனால தான் இப்போ நான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து பேசிகிட்டு இருக்கேன். அடுத்தது என்ன பண்ணுறாங்க, அதியமானோட எதிர்த்து சண்டையிட்டு அந்த நாட்டை கைப்பற்றும் விதமாக முதல் கட்ட போர் ஆணிரை கவர்தல் தோல்விக்கு பிறகு அந்த காவல் காட்டை ஊடறுத்து உள்ளார போகிறதுக்கான முதல் போர் நடக்குது. அப்போ மிகப்பெரிய படைகளோட அந்த காவல் காட்டு உள்ளார இறங்கும்போது இந்த புற்றில் இருந்து பாம்புகள் கிளம்புதில் எங்கெங்கே அந்த எவன் வரான்னு தெரியாமல் இந்த thagadur வீரர்கள் ஒருத்தன் மேலே ஒருத்தர் அடித்த பிறகு முதல்ல வந்த படையணிகளில் வந்த அத்தனை வீரர்களையும் இந்த அதியமானோட வீரர்கள் கொண்டுடுறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, முதல் நாள் அந்த படையணி அப்படியே திரும்பி போயிடுது. அதோடு அந்த போர் முடிஞ்சிடுது. இப்படியே இந்த காவல் காட்டு போரை டெய்லி நடக்க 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 சேரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேதம். அங்கே வந்து நூறு பேர் செத்தாங்கன்னா இங்கே வந்து இங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் சாகுறாங்க. ஆனால் அது பெரிய படைங்கிறதுனால அடுத்தடுத்து அங்கே வீரர்கள் வந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து வீரர்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ இப்படியே போராடி போராடி பல நாட்கள் போர் தொடுத்து முதல் கட்டமாக அந்த காவல் காட்டை முழுமையாக கைப்பற்றிடுறாங்க. இந்த காவல் காட்டை முழுமையாக கைப்பற்றின பிறகு அடுத்தது அகழியை தாண்டி கோட்டைக்குள்ளார நுழையணும். இந்த அகழியை தாண்டி கோட்டைக்குள்ளார நுழையும் போது அகழி மேலேருந்து அரண்மனை கோட்டை மேலேருந்து அங்கேருந்து வீசுகிற அம்புகள், அங்கேருந்து போடக்கூடிய அம்புகள், அங்கேருந்து வீசக்கூடிய அந்த இரும்பு குண்டுகள், அதாவது சுடு மணல்கள் வீசுறது, இதையெல்லாம் கடந்து போராடி போகிறதுக்கு வந்து மிகப்பெரிய தடையாக இருக்குது சேரர் படைகளுக்கு. ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து கிட்டத்தட்ட அந்த அகழியவும் கடந்து சேரர் படைகள் உள்ளார போகுது. இதை பற்றி thagadur யாத்திரையில் சொல்லும்போது என்ன சொல்கிறோம், இந்த அகழிங்கிறதே வந்து கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க அம்புகளால் வந்து மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எந்த அளவுக்கு எத்தனை அம்புகள் வீசப்பட்டிருக்கும், எத்தனை பேர் இறந்து போயிருப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப முடிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. சேரர்கள் வந்து மிகப்பெரிய பேரரசு, அவங்களுக்கு மிகப்பெரிய படைகள் இருந்தால் கூட அவங்கள அஞ்சாமல் அங்கேருந்து ஒரு கூட்டம் வந்து சண்டையிடுதுன்னா அதியமானுடைய படை வீரர்களும் அதியமானும் எவ்வளவு மாவீரனுங்கிறத அதுலேருந்து தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த அகழியே தூர்ந்து போகிற அளவுக்கு வந்து அந்த இடத்துல வில்லும் அம்பும் அவ்வளவு பரவி கிடக்குது. இது முடிஞ்ச பிறகு இதுலேயும் வந்து சேரர்கள் வெற்றி அடைஞ்சிடுறாங்க. மூணாவது விஷயமா என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பொழுது யானைப்படையோட அரண்மனை கோட்டைக்குள்ளே நுழையிறாங்க. அந்த கதவுகளை இடிச்சிட்டு தான் கோட்டை உள்ளார இந்த படை வீரர்கள் போகணும். கிட்டத்தட்ட எல்லா கதவுகளையும் இந்த யானைகள் போய் தலையால் முட்டி முட்டி கொம்பால் சாத்தி சாத்தி இடிக்குது. அந்த கதவுகள் வந்து கிட்டத்தட்ட ஓப்பன் ஆகிற கண்டிஷனே இல்லை. ஒரே ஒரு கதவு மட்டும் இந்த யானையோட தாக்குதல் தாங்க முடியாமல் லேசாக ஒரு பக்கம் பிளக்குது. யானை உள்ளார என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி உள்ளார வந்து கருப்பு குதிரைகளில் ஒரு பத்து வீரர்கள் என்ன பண்ணுறாங்க, நேராக உள்ளார இருந்து கோட்டையிலேருந்து வெளியில் வரான். வந்து ஃப்ரண்ட்டில் நிற்கக்கூடிய அத்தனை யானைகளோட அந்த தும்பிக்கையை வாளால் வெட்டின பிறகு இந்த யானைகள் செதறி, அதாவது இந்த தும்பிக்கை கீழே விழுந்தா யானையோட நம்பிக்கையே போயிடுது இல்லை, அந்த பயத்தில் யானைகள்லாம் ஒன்றோட ஒன்று மோதி பிடிறி திரும்பி ரிவர்ஸில் ஓடும்போது சேரர் படைகள் மேலே உள்ள வீரர்களையே கிட்ட நிறைய பேரை கொன்னுடுது. அதனால் வந்து மிகப்பெரிய லாஸு. இப்படியே வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மிகப்பெரிய போராட்டம் நடத்தி தான் கடைசியாக உள்ளார ஆகும்போது கிட்டத்தட்ட மிகப்பெரிய வீரர்கள் இருந்தால் கூட அந்த அதியமானை காப்பாற்றுறதுக்கு அவங்க வீரர்கள் போடுறாங்க. வீரர்கள் இழப்பு தாங்க முடியாமல் அதியமான் அப்பப்போ படையெடுத்துகிட்டு போகிறான். கடைசியாக அதியமான் வந்து கடுமையான போர் நடக்கும்போது சேரர் தரப்புலேருந்து வரக்கூடிய ஒரு வேல் வந்து இவனுடைய மார்புல பாஞ்சிடுது. அதுக்கப்புறம் அதியமான் இறந்து போயிடுறாரு. அப்போ படையெடுத்த தளபதிகள்லாம் ஒன்று சொல்கிறாங்க, அந்த துடின்னு சொல்லக்கூடிய ஒரு உடுக்கை வந்து அதை தொடர்ந்து போரில் வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதியமான் இறந்த பிறகும் அவங்க தளபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த துடியோட சத்தம் இருக்குல்ல, அதை நிறுத்தாதேன்னு சொல்லிட்டு, பொதுவாக ரெண்டு பேருக்குள்ளே சண்டை நடக்கும்போது அந்த எதிர்நாட்டு மன்னன் இறந்துட்டான்னா போரை நிறுத்திடுவாங்க. ஆனால் அந்த தளபதிகள் வந்து கடைசி வரைக்கும் போராடணுங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, அந்த துடி அடிக்கிறத நிறுத்தாதீங்கடான்னு சொல்லிட்டு அன்றைக்கி இறுதி வரைக்கும் போர் நடக்குது. அந்த அளவுக்கு ஒரு மண்டியிடாத வீரத்துக்கு சொந்தக்காரர்கள் தான் thagadur மாவீரர்கள்ங்கிறத நிரூபிக்கிறாங்க. இது போர்க்களத்தில் வந்து எப்படி அதியமான் வந்து வீரமரணத்தை தழுவினான், அவர்களுடைய படை வீரர்கள்லாம் எப்படி வந்து கடைசி வரைக்கும் போராடினாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறோம் இல்லையா. இறந்த பிறகு கேட்டிங்கன்னா அதை விட கண்ணீராக இருக்கும். அதாவது ஒரு இறந்த மன்னனுக்கு வந்து ஒரு எதிர் மன்னன், அதாவது அவனை எதிர்த்து போரிட்ட மன்னன் வந்து நடுகல் வைக்கிறான். அதாவது அதியமானுக்கு நடுகல்ல வச்சுட்டு, ஏன்னா அவன் சேர மன்னன், இவன் அதியமானுங்கிறத விடுங்க, உறவு முறையில் வந்து ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இல்லையா, அங்கே வந்து அந்த கல்லை வச்சு படைச்சிட்டு அவன் கண்ணீர் வடிக்கிறான். அப்போ தான் ஔவையார் அந்த க எல்லா புலவர்களும் பாடுறாங்க. போரில் வந்து எப்போதுமே வெற்றி பெற்ற மன்னர்களோட புகழைத்தானே பாடுவாங்க. முதன் முதல்ல ஒரு தோற்ற மன்னன் அதியமானுக்காக அத்தனை புலவர்களும் பாடுறாங்க. அதில் ஔவையார் பாடுற ஒரு பாட்டு, இல்லாகியரோ காலை மாலை அல்லாகியர் என் வாழும் நாளும் நடுகல் பீலி சூட்டி நாரரி சிறுகலத்து உகுப்பவும் கொள்வன் கல்லோ கோடுயர் பிறங்குமலை கெழிய நாடுடன் கொடுப்பதும் கொள்ளாதோனே அப்படிங்கிறாங்க. அதாவது அவன் வந்து இவ்வளோ பெரிய நாடை நீ கொண்டு போய் கொடுத்தா கூட அவன் வந்து வேணாம், இது என்னுடைய நாடு இல்லை, இது வந்து மக்களுடைய நாடுன்னு சொல்கிறவன் அவங்ககிட்ட போய் மயிலிறகும் கல்லையும் வச்சு படைக்கிறியே, இதை அவன் ஏற்றுக்குவான்னு நினைக்கிறியா அப்படின்னு அந்த கையறு நிலையில் ஔவையார் பாடும்போது எல்லாருக்குமே அந்த கண்ணை உருக்கும். ஔவையார் வந்து பல பாடல்களை பாடியிருந்தா கூட அந்த சிறிய கட்பெரினே எமக்கியும் மண்ணே பெரிய கட்பெரினே யாம் பாட தாமகிழ்ந்துண்ணும் மண்ணேங்கிற ஒரு பாட்டில் ரொம்ப அற்புதமாக பாடிட்டு அங்கேன்னு சொல்லிட்டு வருவாங்க. அந்த அதியமானுடைய மார்பில் பாய்ந்த வேல் இருக்க, அது வந்து அதியமானோட மார்பில் பாயலடா, இந்த உலகத்தில் உள்ள வந்து இந்த அகன்மண்டைங்கிற பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து பாணர்கள் பாடுறாங்கள, அந்த பாத்திரங்களில் தொலைச்சிடுது. இந்த உலகத்தில் வள்ளல்கள்லாம் இருக்காங்கல்ல, அப்படி அள்ளி கொடுக்குற வள்ளல்களோட கையெல்லாம் இந்த வேல் புகுந்துருச்சு. அது மட்டும் இல்லை, இனி வந்து ஆசாக எந்தை யாண்டு உலன்கொலோ இனி பாடுனரும் இல்லை பாடுனருக்கு ஒன்று ஈகனரும் இல்லைங்கிறாங்க. வள்ளல் நீங்கள் அதிகமான மட்டும் கொள்ளலடா, இந்த உலகத்தில் உள்ள வள்ளல் தன்மையை கொண்டுட்ட, அதனால் இனி பாடினவரும் இல்லை, பாடினவனுக்கு வந்து அவனை மாதிரி வள்ளல் ஈகுனரும் இல்லை. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஔவையார் நிறைய பாடல்களில் அவரை பற்றி சொல்லியிருக்காங்க. தமிழ் வரலாற்றில் எவ்வளவோ நாவல்கள், எவ்வளவோ கதைகள், பொய்யான நாவல்கள்லாம் வருது. இந்த அதியமானோட கதையை பற்றி ஒரு நாவலாக எழுதுனா அதுதான் இந்த தமிழக வரலாற்றிலேயே மிகச்சிறந்த வீரத்துக்கான ஒரு நாவலாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. நான் படித்த வரைக்கும் இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.